கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இப்பொழுது நம்முடைய பங்கின் இணை பாதுகாவலராம் கோடி அற்புதர் புனித அந்தோணியுடைய திருவுருவ சப்பர பவனியானது ஜெபமாலையோடு இணைத்து நடத்தப்படுகின்றது. மக்கள் அனைவரும் ஆலயத்திற்கு முன்பாக செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இருவருவாக பவனியாக நாம் திருஜெபமாலை ஜெபித்து கொண்டே திருவுருவ சப்பர பணியில் பங்கெடுக்கின்றோம். முதலிலே திருஜெபமாலையை ஆரம்பிப்போம். 10 மணி முடிந்த பிறகு ஒரு வாசகம் இருக்கும். வாசகத்தை தொடர்ந்து ஒரு ஜெபம் இருக்கும். இவ்வாறு 4 முக்குகளிலும் நாம் ஜெபமாலை ஜெபித்து நம்முடைய பங்கின் இணை பாதுகாவலர் கோடிய புனித அந்தோணியருடைய திருவுருவ சப்பரப்பணியை இணைத்து ஜெபமாலை மற்றும் திருவுருவ சப்பரப்பணி இணைத்து நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுக்கின்றோம். ஆகவே மக்கள் அனைவரும் ஆலயத்தின் முன்பாக குழுமி இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நடந்து வர முடியாதவர்கள், முதியவர்கள், நோயாளிகள் ஆலயத்திற்குள்ளே இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்கள், திடகாத்திரமாக இருக்கிறவர்கள், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறவர்கள் அனைவரும் இந்த சப்பரப்பணியிலே பங்கெடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலிலே இந்த புதிய சப்பரமானது அர்ச்சிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து திருஜெபமாலையோடு இணைத்து சப்பரப்பணியும் நடைபெறுகிறது.